மகாபெரியவா சரணம். கிருஷ்ண பகவான் சொல்லும் பொழுது கீதையில் என்ன சொல்லுவார் அப்படின்னா, காரியத்தை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு. இது கொஞ்சம் ஒரு தப்பான விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. காரியத்தை செய்ய சொல்லிட்டு பலனை எதிர்பார்க்காதேன்னு அவர் கண்டிப்பா சொல்லியிருப்பாரு அப்படின்னா கண்டிப்பா கிடையாதுங்க. அப்ப அந்த பலன் அப்படிங்கிறதுலாம் ஏதோ ஒரு சூட்சுமம் அங்கே இருக்கிறது. இதற்கு அழகாக ஒரு ஸ்லோகம் சொல்லுவாங்க. ஆரோக்கியம் பாஸ்கராத் இச்சேது ஸ்ரயம் இச்சேது உதாச்சனாத் சங்கரா ஞானமன் விச்சேது மோட்சம் யுட்சேது ஜனார்த்தனாத். அதாவது ஒவ்வொரு தேவதைகள் ஒவ்வொன்றுக்கு ஆரோக்கியம் வேண்டுமென்றால் சூரியனை வழிபட வேண்டும், ஸ்ரீயம் ஐஸ்வர்யம் வேண்டுமென்றால் அக்னியை வழிபட வேண்டும், ஞானம் வேண்டுமென்றால் சங்கரன், மோட்சம் என்றால் ஜனார்த்தன். அப்ப இப்ப பகவான் எப்படி இருக்கார் அப்படின்னா மோட்சத்தை கொடுப்பதற்கு ரெடியா இருக்கார், ரொம்ப தயாரா இருக்கார், எப்ப வேணும்னாலும் கொடுக்கறதுக்கு. ஆனா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா முதல்ல ஆரோக்கியம், அதுக்கப்புறம் ஐஸ்வர்யம், அதற்கப்புறம் ஞானம், அதற்கப்புறம் மோட்சம் அப்படின்னு வரோம். ஆனா பகவான் என்ன சொல்றாரு, உனக்கு இந்த மோட்சத்தை கொடுத்துட்டேன் அப்படின்னா இந்த மூணுமே உங்ககிட்ட வந்துருச்சே, நீ ஏன் முதல்ல இருந்து வர்ற அப்படின்னு கேட்கிறாரு. நம்ம என்ன நினைச்சிட்டோம் அப்படின்னா மோட்சம் அப்படிங்கிறது தான் கடைசி நிலை அப்படின்னு நினைச்சிட்டோம். அப்ப மோட்சத்திற்கு போய்விட்டால் இது எல்லாம் நமக்கு கிடைக்காது அப்படின்னு. அப்படி கிடையாதுன்னு கிருஷ்ணன் அழகா சொல்றாரு. இந்த மோட்சம் இருந்து விட்டால் இந்த மூன்று விஷயங்களும் உன்னிடம் வந்துவிட்டது என்று பொருள் அப்படின்னு சொல்றார். இப்ப அப்ப பகவான் இப்ப என்ன சொல்றாரு, நீ பலனை எதிர்பார்க்காதேன்னு சொன்னதுல என்ன ஒரு சின்ன திருத்தம் அப்படின்னா, நீ சாதாரண பலனை எதிர்பார்க்காதே, மோட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய வீடு வேறு அப்படிங்கிற அந்த ஒரு பெரிய பலனை நீ ஏன் எதிர்பார்க்க மாட்டேங்கிற? சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன பிரார்த்தனைகள் செய்து அதற்கு இந்த பலன் வேண்டும் அந்த பலன் வேண்டும் என்று ஏன் அந்த திரும்பவும் அதற்குள்ளேயே செல்கிறாய் அப்படின்னு சொல்றார். அப்ப பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு ஒரு கேள்விக்குறியோட வச்சுட்டு கமா வச்சுட்டாருங்க. அப்ப என்ன எதிர்பார்க்கணும் அப்படிங்கிறத சொல்வதுதான் இந்த ஸ்லோகம். அப்ப இனிமே நம்ம என்ன பண்ண வேணாம், எனக்கு இதெல்லாம் வரிசையா கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மோட்சம் வேணும்னு கேட்க வேணாம். நம்ம என்ன கேட்கலாம், கிருஷ்ணா எனக்கு மோட்சத்தை கொடு அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன பண்ணிடுவாரு, முதல்ல இந்த ஜீவனுக்கு அனைத்தையும் கொடுத்து விடுவார். அடுத்தது நமக்கு மோட்ச பலன் கிடைக்கும். மகாபெரியவா சரணம்.